கோகுலநாதனின் கோகுலாஷ்டமி. கண்ணனே காவிய தலைவனே, புல்லாங்குழல் இசையில் வீழ்த்தும் வல்லவன் நீயே கண்ணனே. கருப்பு நிற கலை வண்ண முகுந்தனே, புன்னகை மீட்டும் புதியவனே, வெண்ணெய் திருடன் நீயே, ராதையின் மனம் திருடியவனே, காதல் மன்னன் நீயே கிருஷ்ணா. மண்ணுண்ட மாயவனே, வாயுக்குள் உலகை காட்டியவனே, சீர்திருத்தம் செய்ய வந்தவனே, தீமைகளை உடைத்த உதயவனே, மாமா செய்த தவறுக்கெல்லாம் தண்டனை வழங்கியவனே, மா யுத்தம் தொடங்கி வைத்து அனைத்தும் தானாக ஏற்றவனே, நீ அனைத்தும் தானாக ஏற்றவனே. பாஞ்சாலி மானம் காத்தவனே, தர்மம் காக்க அதர்ம வழியும் நன்றே செய்து கீதை பாடி உலகம் நன்மை கோரி உயர்ந்து நிற்கும் பரம்பொருளே, பாரதம் போற்றும் மாமன்னனே, உன்னை போல் வீட்டுக்கு வேண்டும் குட்டி கண்ணன் குழந்தை செல்வமே, எப்படியும் உன்னை வந்து அடையும் வரம் கொடுத்த எங்கள் கண்ணனே. என் கிறுக்கல் வரிகளுடன் மணிகண்டன். உங்கள் அன்பில் நான் கவிஞன் பெல் மணி.